கஷ்டம். இன்றைக்கு போனா தான் சாப்பாடு. அப்ப அதுக்காக போகத்தான் வேணும்.
ஆ கஷ்டத்தையும் பற்றி
போகாம இருந்தா சாப்பாடு.
கையை பாருங்க.
அண்ணன் கையை பாருங்க எந்த அளவு. இதுதான் அண்ணாக்கள் இந்த கடுங்காட்டுல போயிட்டு பிடிச்சி வந்த மீன். இதோட பேர் ஊலான்னு.
இதுல வந்து விலை வந்து
காட்டுல கொண்டு வந்து கடல் என்ன மாதிரி இருந்துச்சு?
அந்த காத்தும் கடலுமா
உறவுகளே, நான் உங்கள் பிகே என்ற காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கடுமையான புயல் காற்றுலேயும் வந்து இன்னைக்கு ஒரு படகானது இன்னைக்கு கடலுக்கு சென்று இருக்குது. அதில் என்ன சென்று எப்படிப்பட்ட கடல் என அவர்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அண்ணாக்கள் இந்த கடுங்காட்டில் போயிட்டு பிடிச்சி வந்த மீன். இதோட பேர் ஊலான்னு சொல்லுவாங்க. இதுலயே தான் அண்ணாக்கள் இந்த கடுங்காட்டில் கொண்டு போய் படுத்து இழுத்து கொண்டு வந்தது. இந்த வலையில வந்த மீன் தான் அது. கடல் என்ன மாதிரி இருந்துச்சு?
அந்த காத்தும் கடலுமா தான் இருக்கு.
என்ன மாதிரி காட்டு கடல் மட்டும் கொஞ்சம் மோசமா இருந்துச்சா? பயங்கரமா?
மோசம் தான் என்ன செய்யறது?
அண்ணா என்ன மாதிரி கடல் நிலவரங்கள்? நேற்று தொழிலுக்கு போயிருந்தீங்களாண்ணே?
அண்ணா கடல் நிலவரம் என்ன பிரச்சனை சொன்னா சரியான காத்து அண்ணா, சரியான காத்து.
ஆ
கடல் கடல்ல ஃபுல்லா மழை, இரவு இரவா மழை. அப்ப மழை மழைக்கு என்ன செய்யறது? அநியத்துக்குள்ள போய் இருக்கிறதும் வெளியில வந்து பார்க்கறதும் இதன்றதும் நனைஞ்சு போய் ஒரே நடுக்கம். நடுக்கத்துல மனுஷனுக்கு டட்டு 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 அடிக்குது. அப்ப என்ன செய்யறது? எல்லாம் உழைக்கணுமன்றதுக்காக கஷ்டப்பட்டு போறோம். அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தால் மீன் மலிய கேட்குறாங்க. அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரியோசனம் இல்லாம கிடக்கு.
இவ்வளோ போட்டுகளும் போகல, நீங்கள் எதுக்கு அண்ணா இவ்வளோ காத்துக்க போனீங்க?
கஷ்டத்துல தான் இவ்வளவு கஷ்டம். இன்றைக்கு போனா தான் சாப்பாடு. அப்ப அதுக்காக போகத்தான் வேணும்.
ஆ கஷ்டத்தையும் பற்றி
போகாம இருந்தா சாப்பாடு யாரும் தர மாட்டாங்க தானே.
அது சரி
கஷ்டப்பட்டு தான் போகணும். என்ன செய்யறது?
இதை பணியை வச்சு போய் வா.
உயிரை பணயம் வச்சு போய் வாரேன் நாங்கள்.
அண்ணா. என்ன மீன் இது?
இது வந்து
ஆ இது எத்தனை கிலோ வரும்? எத்தனை கிலோ வரும்?
இது வந்து பத்து கிலோ கூட நிற்கும்.
பத்து கிலோ கூட. என்ன விலை அண்ணா இந்த கிலோ?
இதுல வந்து விலை வந்து கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்.
தொள்ளாயிரம் ரூபா. ஆ சொல்லுங்க.
இது வந்து ஒரு எட்டு கிலோ நிற்கும்.
ஆ மற்றது?
இது வந்து ஒரு ஆறு கிலோ நிற்கும்.
ஆஹா அடுத்த மீன் என்ன?
இது வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோ நிற்கும்.
ஆ மொத்தமாக ஒரு முப்பது கிலோ வருமா?
அப்படிதான்
இந்த கடன் காட்டுல உங்களுக்கு முப்பது கிலோன்றது கஷ்டம் தானே அண்ணா?
என்ன செய்யறானே, தொழில போனா தான் சாப்பாடு.
அது சரி.
அப்ப கடலை வரையோ மலை வரையோ உழைக்கத்தான் போகணும். காத்தோ கடலோ மாண்டா மாவீரன், தப்பினா தளபதி போக வேண்டியா.
என்ன வேலை அந்த காத்துக்கு வேலை இழுக்கிற செய்ய கஷ்டமா இருந்திருக்குமே.
அண்ணா க்ளோஸ் போட்டு தந்தா இந்த க்ளோஸா போட்டு தான் மேலே இருக்கிறோம்.
ஆ
இந்த க்ளோஸ் இல்லாடி எங்கட வாடகை கை புண்ணா தான் பாருங்க. இந்தா கையை பாருங்க.
அண்ணன் கையை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி.
பாருங்க, நான் பாருங்க.
அம்மாட்ட அண்ணையாக்கள் சொன்ன மாதிரி இந்த காற்றின் வேகம் வந்து மிக பலமாக தான் இருக்குது. இந்த காற்றின் வேகத்தை பார்க்குறதுனா கடலை பார்த்தாலே தெரியும். பாருங்க, கடல்ல அலை வந்து எங்க இந்த உருவாகி வருதுன்னு பார்த்தாலே தெரியும் இந்த காற்றின் வேகம். இந்த கடல்ல அவர்கள் உயிரை பணயம் வைத்து தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் இந்த வீடியோவை அதிக அளவு ஷேர் செய்யுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.